ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பண்ணீங்கன்னா பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து வீக்கெண்ட் எபிசோடில் என்ன சொல்கிறது, டிடிஎஃப் பற்றி பேசுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த டிடிஎஃபோட ட்விஸ்ட் என்ன அப்படிங்கிறத எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தோம். ஒருவேளை அதை முத்துக்கு கொடுத்துருவாங்களோ, இல்லைனா வந்து ஒரு ரெண்டு மூணு டாஸ்க்கோடது அந்த பாயிண்ட்ஸ் வந்து அந்த சொல்லவே இல்லை, அந்த ட்ரம் டாஸ்க்கெலாம் கன்சிடரே பண்ணலை. அப்புறம் அந்த பால் டாஸ்க், அதாவது அந்த கிளாக் பால் அப்படிங்கிறதுலையுமே வந்து மூணு பேர் தான் ஃபுல்லாக பன்னெண்டு பால் போட்டாங்க, மிச்சவங்க பதினோரு பால் தான் போட்டாங்கன்னா அது எப்படி அப்படிங்கிறதுலாம் ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்தது. அன்றைக்கே வந்து யார் வின் ரிசல்ட் சொல்கிறேன்னு சொன்ன பிக் பாஸ் வந்து டு டிக்கெட் டு ரிசல்ட் வேணுமா, ரிசல்ட் வந்து சாட்டர்டே வரைக்கும் ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ சாட்டர்டே வரைக்கும் ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னா சாட்டர்டே என்ன ட்விஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சோஷியல் மீடியாவில் அது முத்துக்கு போயிடும், அதுக்கப்புறம் ரயான் வந்து ஃபவுல் கேம் ஆடினாரு, இல்லைனா அது முத்துக்கு தான் போகணும், இல்லை செகண்ட் பொசிஷனில் இருக்க சௌந்தர்யாவுக்கு வருமா, இல்லை அந்த ட்ரம் டாஸ்கோடது பாயிண்ட்ஸ் கன்சிடர் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்போல்லாம். ஏன்னா அது வந்து அந்த டாஸ்கில் தான் அருண்க்கும் விஷாலுக்கும் வேறு இன்ஜுரிலாம் ஆயிடுச்சு அப்படின்னும் போது அதில் தான் ஃபவுல் கேம் முத்துவும் ஆடி இருக்காருன்றது தான் அன்றைக்கி சேது சாரை அட்ரஸ் பண்ணுவார். பவித்ரா அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது நீங்கள் ஆடினது தப்பு தானே, ஒருவேளை வந்து அந்த அந்த கேம் கண்டினியூ ஆயிருந்தால் நீங்கள் ஆடி தானே இருப்பீங்க, தப்பாக ஆடி இருக்கீங்கன்னு தெரிஞ்சாலுமே அது பிக் பாஸ் சொல்லலைன்னா நீங்கள் கண்டினியூ தான் பண்ணியிருப்பீங்கன்னா ஆமாம் பண்ணியிருப்பேன் அப்படிலாம் முத்து அடித்து பேசினது. இதெல்லாம் பார்க்கும்போது முத்துக்கு ஃபேவராக அந்த கேமை வந்து, ஏன்னா முத்து அந்த கேமில் அவுட் ஆகிட்டார், அவர் வந்து அதுக்கப்புறம் அவர்கிட்ட அந்த ஃபோட்டோஸே இல்லை அப்படின்னும் போது அது வந்து பாயிண்ட்ஸ் கன்சிடர் பண்ணல அப்படிங்கிறது தானே டிவி விஜய் டிவிக்கு ஃபேவராக இருக்கும். ஏன்னா பாயிண்ட்ஸ் கன்சிடர் பண்ணால் அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கெலாம் ஃபோட்டோ இருந்தது, அப்புறம் ரயான்கோ ஃபோட்டோஸ் இருந்துச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க யார் டைட்டில் வின்னராக கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கான விஷயம் அந்த இடத்துல கன்சிடர் ஆகலை அப்படின்னும் போது அது ஆப்வியஸாக அது வந்து எடுத்துக்கல அப்படின்னும் போது டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத விட டிடிஎஃப்க்கு யார் வந்து டிசர்விங் அப்படிங்கிற இடத்துல அப்போதைக்கு லீடிங்கில் ரயான் தான் இருக்காருன்னு உள்ளே எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரயானும் ஃபவுல் கேம் ஆடி தான் டிடிஎஃப் பண்ணார் பண்ணார் அப்படின்னு சோஷியல் மீடியாலாம் வந்தாலும் அந்த ஜார் டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கு மேலே வச்சு அந்த ஜார் பண்ணுற டாஸ்கில் முத்துவும் ஃபவுல் கேம் தான் ஆடி இருக்காரு. இது ஒன் ஹவரில் வரவே இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல முத்துலாம் வந்து போட்டுட்டார். முத்து அப்புறம் விஷால் யாரோ வந்து போட்டுட்டாங்க அந்த இது, அதாவது அந்த போடல அந்த ஸ்டிக்கை வந்து ஒரு ஒரு ரவுண்டாக ஒரு ஒரு லேயராக வச்சு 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 அந்த மேலே ஜார் வச்சுருப்பாங்க தலைக்கு மேலே, அந்த ஜார் கீழே விழாமல் அந்த லைனுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சிடணும் அப்படின்னும் போது அந்த ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டில் முத்துவும் அப்புறம் யாரோ வந்து போட்டுற பட்சத்தில் அதுக்கப்புறம் வந்து ராணோ வந்து அதை ஃபவுலாகவே ஆடிட்டுருக்காருன்னும் போது பிக் பாஸ் சொல்லுவார், ராணோ வந்து நீங்கள் ஃபவுலாகவே ஆடிட்டுருக்கீங்க அப்படின்னும் போது இந்த என்ன சொல்கிறது இந்த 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 ரவுண்ட் வந்து கன்சிடர் பண்ணப்படாது அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லும்போது ச இவர் முத்து கேட்பார், பிக் பாஸ் அவர் அவர் மட்டும்தானே தப்பாக ஆடினாரு, நாங்களாம் ஆல்ரெடி வின் பண்ணிட்டு பாயிண்ட்ஸ் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்கும்போது பிக் பாஸ் சொல்லுவார், முத்து நீங்கள் கூட தான் தப்பாக ஆடினீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த இடத்துல முத்துவும் தான் ஃபவுல் ஆடி இருக்காரு, அவரும் அவர் ஃபவுல் ஆடியும் வின் பண்ணிட்டான்ற மாதிரி அவர் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் ராணவ அடித்த பிக் பாஸ் வந்து அதுக்கப்புறம் முத்துவையும் அடித்து தலையில் ரெண்டு தட்டு தட்டி நீங்களும் தான் ஃபவுலாக ஆடி இருக்கீங்க முத்து அப்படின்னு சொன்னோடனே கம்முன்னு ஆயிடுவார் முத்து. அதுக்கப்புறம் தான் திருப்பி இன்னொரு ரவுண்டு வச்சு இதெல்லாம் ஒன் ஹவரில் வரவே இல்லை. இன்னொரு ரவுண்டு வைக்கிற பட்சத்தில் ரயானை வின் பண்ணுவார். முத்து வந்து யோசிச்சுட்டே இருக்கார். அப்போ போய் ரயான் கை கொடுத்தா வந்து முத்து வந்து அதனால் ரயானுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம்னு சோஷியல் மீடியாவில் போட்டிருக்காங்க. முத்து பிளான் பண்ணி தான் வந்து ரயான்கெல்லாம் கை கொடுக்கல. ஏன்னா அவருக்கு அவர் தான் வின் பண்ணணும்னு இருந்தது. அவரை தவிர யாரை வின் பண்ணக்கூடாது, அது இன்க்ளூடிங் ஜாக்லினாக இருந்தாலும் சரி, மஞ்சரியாக இருந்தாலும் சரி, சாச்சனாவாக இருந்தாலும் சரி. அப்படிங்கிற பட்சத்தில் ரயானுக்கு மட்டும் அவர் விட்டு கொடுத்துருவாரா அப்படிங்கும்போது, இல்லை அருணுக்கு மட்டும் தான் விட்டு கொடுத்துருவாரா அப்படின்னும் போது அவர் எல்லா இடத்துலையும் இந்த வாரம் ஃபுல்லாகவே ஆட்டிடியூடாக தான் இருந்தார். இல்லை தனக்கு மட்டும்தான் அது கிடைக்கணும்னு வெறி வெறியாக தான் அந்த கேம் ஆடினாருன்னு வீக்கெண்டில் அவரே ஒத்துக்கிட்டாரு அப்படின்னாலுமே, ஆனால் அறத்தோடு நான் விளையாடினேன் அப்படின்னு அவர் சொன்னதெல்லாம் கண்டிப்பாக இல்லை. அதே மாதிரி அவர் ஒரு விளக்கமும் சொல்லியிருக்காரு. அதாவது என்ன சொல்கிறது, இந்த வீட்டிலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு வந்து ஹோஸ்ட் வந்து எல்லார்கிட்டையும் கேட்குற கேள்வியில் இந்த வீட்டிலேருந்து கற்றுக்கிட்டதுனா இப்போ என்னை யாராச்சும் விமர்சனம் பண்ணால் நான் முத்து சொல்கிறாரு, விமர்சனம் பண்ணால் நான் ஒத்துக்க மாட்டேன். ஆனால் இந்த இங்கே அந்த விமர்சனம் வரும்போது ஏன் சரிக்குள்ளேயும் தப்பு இருக்குது அப்படின்னு நான் என்னை அனலைஸ் பண்ணிட்டு என்னை தப்பாக பார்க்குறவங்ககிட்டே என்னை நான் சரியாக ப்ரொஜெக்ட் பண்ண முடியும், அதை நான் புரிஞ்சுக்கிட்டு நல்ல விதமாக கொண்டு போனேன்னா அப்படிங்கிற இடத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு முத்து சொன்னதை அப்ரிஷியேட் பண்ண அதே ஹோஸ்ட் வந்து இருபத்தாறு வயசுல இவ்வளோ மெச்சூர்டாக நீங்கள் பேசுகிறீங்கன்னு அப்ரிஷியேட் பண்ணார் தான். ஆனால் அதே இடத்துல இந்த டிடிஎஃப் டாஸ்க்கை வந்து இப்படி விளையாடி இருக்கீங்கன்னு எல்லாரும் உங்கள் மேலே விமர்சனம் வைக்கிறாங்க. அதாவது பயத்தோடவும் என்ன சொல்கிறது, தனக்கு மட்டும்தான் இது கிடைக்கணும்னு இவ்வளோ வாரமாக ஃபேர் அன்ஃபேர்லாம் யோசிச்சு விளையாடின முத்து இந்த வாரம் இந்த டிடிஎஃப் டாஸ்க்லாம் அப்படி ஆடவே இல்லை அப்படின்னு என்ன சொல்கிறது, சவுண்டு சொன்ன விமர்சனமோ, இல்லை ரயான் வந்து சுயநலமாக தான் முத்து ஆடினாருன்னு சொன்ன விமர்சனமோ, அதுக்கப்புறம் வந்துட்டு ஜாக்லினும் வந்து ரொம்ப ஓவராக இந்த வாரம்லாம் பேசி பேசி டீட்டெயில் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் ரொம்ப முத்துவை வந்து ரொம்ப பேசினதை பார்க்க முடிஞ்சது. இத்தனை வாரம் பார்க்காத முத்துவை நாங்கள் இந்த வாரம் பார்த்தோம். அது அன்ஃபேர் ஃபேருங்கிறத மீறி அவர் கேம்லலாம் ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தார் அப்படின்னு எல்லாருமே அந்த குற்றச்சாட்டை வைக்கும் போது இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க முத்துனா, அது நான் அந்த கேமை விளையாடின விளையாட விளையாடினாங்கன்னு சொன்னால் இவர் வார்த்தை இவரோட வார்த்தை விளையாட்டு தான் நம்மளுக்கு தெரியுமே. அழகாக இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த விளையாட்டை விளையாடினன்ற வார்த்தையை அவர் யூஸ் பண்ணாமல் அந்த விளையாட்டை நான் அணுகுன விதம் கொஞ்சம் பயம் இருந்தது, பதட்டம் இருந்தது, எல்லாமே தான் இருந்தது. ஆனால் நான் எல்லா இடத்துலையும் நியாயத்தோடையும் அறத்தை எங்கேயும் மீறாமையும் கரெக்டாக தான் விளையாடி இருக்கேன்னு நான் நம்புகிறேன். ஸோ நான் தப்பு செஞ்சங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஆங்கிளில் தான் இங்கேயும் முத்து பதில் கொடுக்குறாரு. இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, VJS வந்து திருப்பி திருப்பி அக்செப்ட் பண்ணிக்கல அப்படிங்கிற இடத்துல அவர் பேசும்போது, நீங்கள் மெச்சூர்டாக பேசுகிறீங்க, அழகாக பேசுகிறீங்க, எல்லாம் ஓகே தான். பட் ஆனால் லைஃப்பில் கற்றுக்கிட்டே இருக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது, நம்ம ஒரு இடத்துல ஸ்டக் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற இடத்துல அட்வைஸ் பண்ணுற முத்துக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறாருன்னா, நான் வந்து லைஃப்பில் நிறைய பேரை பார்த்துருக்கேன், அட்மையர் ஆயிருக்கேன். ஆனால் நான் அட்மையர் ஆகிட்டு நான் கற்றுக்க ட்ரை பண்ணேன். ஆனால் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் நான் அட்மையர் ஆனவங்களும் அதே இடத்துல ஸ்டக் ஆகிட்டாங்க அப்படிங்கிற போது ஒரு ஒரு எக்ஸாம்பிளை VJS கொடுக்குறாரு. அப்படின்னா என்ன சொல்கிறது, நீங்கள் ஓவராக உங்களுக்கு எல்லாம் தெரியும், இல்லை உங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற இடத்துல ஸ்டக் ஆகிடாதீங்க முத்து, கற்றுக்கிட்டே இருங்க, தப்பு சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, இல்லை அந்த தப்புலேருந்து கற்றுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறத இன்டைரக்டாவோ டைரக்டாவோ VJS வந்து முத்துக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. இது ரெண்டு மூணு இடத்துல அவர் டைரக்டாகவும் சொன்னார், ஒரு இடத்துல இன்டைரக்டாகவும் சொன்னார். ஸோ அவர் அழகாக பேசுகிறாருங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த பேச்சாலேயே தப்பை சரி பண்ணிட முடியுமானா கண்டிப்பாக இல்லை. தப்பை தப்பாக என்ன சொல்கிறது, ஒரு தப்பை சரி பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அதுக்கான ரியலைசேஷன் வரணும். அதை சரியாக பண்ணணும்னா அதுக்கான அந்த எஃபோர்ட்டை போடணும். அப்படிங்கிற இடத்துல முத்து இந்த சொன்ன எதையுமே இந்த வாரம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணவே இல்லை, தப்பையும் ஒத்துக்கவே இல்லை. அதே மாதிரி ஹோஸ்ட் வந்து இப்போ சொல்லும் போதுமே வந்து அதை அக்செப்ட் பண்ணாமல் நான் அறத்தோடு தான் விளையாடினேன் அப்படின்னு சொல்கிற இடத்துல இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க முத்து, கற்றுக்கிட்டே இருங்க லைஃப்பில், அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி டேரெக்டாகவும் அதை வார்னும் பண்ண மாதிரி வச்சுக்கலாம், அட்வைஸும் பண்ண மாதிரி வச்சுக்கலாம். இதில் அவரோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸையும் அவர் சொல்கிறாரு. நான் அட்மைட் பண்ணவங்கெல்லாம் ஒரு சில இடத்துல அதே இடத்துல ஸ்டக் ஆகிட்டாங்க, ஆனால் கற்றுக்கிட்டே இருக்கிற எனக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நீங்களும் கற்றுக்கிட்டே இருங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் அதை எடுத்துக்கு வரான்னு தெரியல. அவருக்கு தான் எல்லாமே தெரியுமே, முத்துக்கு தான் ஆளினால் அழகுராஜா இல்லை அவர். ஸோ அதனால அவர் வந்து ஹோஸ்ட்டு சொன்னதை ஏன் கேட்க போகிறார்? ஹோஸ்ட் இன்னும் ரெண்டு வாரம் வர போகிறாரு, அதுக்கப்புறம் லைஃப்பை லீட் பண்ணால் அவருக்கு தெரியும், லைஃப்பில் என்ன கற்றுக்கணுன்றது எல்லாமுமே அவருக்கு தெரியும். அப்படின்னும் போது இந்த அட்வைஸே அவர் எடுத்துக்க போகிறாரு அப்படின்னு தோணுச்சு. பட் ஆனால் அந்த இடத்துல விஜேஎஸோட அட்வைஸ் வந்து அழகாக இருந்தது. நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா VJS வந்து முத்துவை திட்டுறாரு பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியா போட்டாலுமே ஒரு இடத்துல ஹோஸ்ட் அவருக்கான வேலையை அவர் செய்கிறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே முத்துவை விஜேஎஸ்க்குமே ஏதோ ஒரு இடத்துல பிடிக்கல. அவர் அந்த அளவுக்கு சுற்றி வளைச்சி விஷயத்த சொல்கிறது மட்டும் காரணம் இல்லை, தனக்கான விஷயத்தை மட்டும்தான் சுற்றி வளைச்சி சொல்கிறாரு. அதாவது எப்படி சுற்றி வளைச்சாலும் தனக்கான நியாயத்தில் தான் வந்து நிற்கிறாரு. ஒரு விஷயத்துக்கான கிளாரிட்டி அவர் கொடுக்குறாராங்கிறத விட தனக்கான கிளாரிட்டியை தான் சுற்றி வளைச்சி கொடுக்குறாரு அப்படிங்கிறதையும் தனக்கான நியாயத்தை தான் சுற்றி வளைச்சி கொடுக்குறாருன்றதையும் VJS நல்லாவே கண்டுபிடிச்சிடுறாரு. அதனால முத்து அவருக்கு பர்சனலாக பிடிக்கல, ஏதோ ஒரு இடத்துல அது இடிக்குது அப்படிங்கிறது நம்மளால உணர முடியுது. அதே மாதிரி தீபக்கையும் அவர் நோட் நோஸ்கட் பண்ணார் வீக்கெண்ட் எபிசோடில். ஒரு இடத்துல வந்து டிடிஎஃப் யாருக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா ஒருத்தர் ஒரு ஒருத்தர் பேர் சொன்னாங்க. இவங்க வந்து ரயான் வந்து மஞ்சரியை சொன்னாங்க, அதுக்கப்புறம் விஷாலுக்கு சொன்னாங்க. ராணுவ அந்த இடத்துல கன்ஃபியூஸ் பண்ணி சொதப்புனாரு. அதாவது யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கல, நான் விஷால் கிடைக்கணும்னு நினச்சேன்னாரு. முத்துவை பற்றி பவித்ரா வந்து டேரெக்டாக முத்து கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் வந்து அவர் எப்படி இருந்தாலும் ஃபினாலேக்கு போயிடுவார் அப் அப் அப்படின்னும் போது அந்த இடத்துல சொதப்பி தான் பவித்ரா பேசினார். டேரெக்டாக முத்து கிடைக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம், ஆனால் அது சொல்கிறதுல அவங்களுக்கு திருப்பி அவங்க ஏஞ்சலாகவே இருக்கணும்னு ட்ரை பண்ணி அந்த இடத்துல அவங்க பதில் சொல்லலை சரியா. அப்புறம் இதுக்கு மேலே கேட்டு என்னமா ஆக போகுதுன்னு விஜய் சோக்கர் அப்போ நீங்கள் அப்படி சொல்ல வரல அப்படி தானே அப்படின்னு சொல்லும்போது இல்லை சார் நான் அப்படி சொல்ல, நான் அப்படி யாரையுமே நினைக்கல அப்படின்னு நல்ல விதமாக பேசிட்டாங்க. ஸோ விஜய் இதுக்கு மேலே கேட்டு பிரயோஜனம்னு உட்கார வச்சுட்டாரு. அப்போ வந்து தீபக் வந்து ஒரு இடத்துல வந்து என்ன கூட சொல்லிக்கோமா அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்கிறாரு அங்கே. உடனே வந்து VJS வந்து தீபக் சார் கேட்குறாரு, இல்லை சார் என்ன கூட சொல்ல சொல்லி சொல்லிட்டு, அதாவது பவித்ரா வந்து தீபக் அண்ணா கிடைக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன்னு கூட சொல்லிக்கோமா, நான் தப்பாக எடுத்துக்க மாட்டேன்னு ரொம்ப நல்ல பேர் வாங்க ஸ்கோர் பண்ண தீபக் ட்ரை பண்ண. அந்த இடத்துல தீபக் பார்த்தா இரிட்டேட்டாக இருக்கும், ஓவராக சீன் போடுறது. அப்படி ரொம்ப நல்லவரா நீங்கள், அப்படி நல்லவரா அந்த பொண்ணுக்கு நீங்கள் ஃபேவர் பண்ணுறீங்கன்னா அந்த பொண்ணை ஏன் ஏன் சார் வாரம் வாரம் நாமினேட் பண்ணுறீங்க? அந்த பொண்ணு ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்னா உங்களுக்கு நாமினேட் பண்ணல, அருண் கிடைக்கல, விஷால் கிடைக்கல, ஏன் வாரம் வாரம் சத்யா ஃபஸ்ட்டு பிளேயராக இருக்க பட்சத்தில் சத்யா கிடைக்கல? எந்த பாய்ஸு சார் நீங்கள் நாமினேட் பண்ணியிருக்கீங்க? பண்ணும்போது பண்ணதெல்லாம் நீங்கள் கேர்ள்ஸை தான் பண்ணியிருக்கீங்க. சாச்சனாவாகட்டும், தர்ஷிகாவாகட்டும், தர்ஷா குப்தாவாகட்டும், அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு இப்போ வந்து மஞ்சரி போயிருக்காங்க. மஞ்சரி இந்த வாரம் அவர் நாமினேட் பண்ணல, போன வாரம் மஞ்சரி நாமினேட் பண்ணார். இந்த வாரம் ராணுவ ப பவித்ராவை பண்ணார். ராணுவ மட்டும்தான் அவர் திருப்பி திருப்பி பண்ண ஒரு மேல் கண்டஸ்டன்ட்டுன்னு பார்த்தா மோஸ்ட்லி அவர் பண்ணது ரா ராயன் எப்பயாச்சும் பண்ணியிருப்பார், ராணுவ பண்ணியிருப்பார். அப்படின்போது மோஸ்ட்லி கேர்ள்ஸ் தான் வச்சு அடிச்சு செஞ்சார் அப்படின்ற பட்சத்தில், ஏன்னா கேர்ள்ஸ் தான் அந்த வீட்டில் ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக இருந்திருக்காங்க. அது அவங்களோட நாமினேஷன் ப்ராசஸ்லேயே அப்பட்டமாக தெரிஞ்சிருக்கும். பாய்ஸ்க்கு டஃப் கொடுத்தது கேர்ள்ஸ்னால் கேர்ள்ஸ் தான் பாய்ஸை நாமினேட் பண்ணியிருக்காங்க. பாய்ஸ் குரூப் ஃபுல்லாக முத்துவோட மூலையிலையோ இல்லை தீபக்கோட ஆட்டிடியூட்லையோ இல்லை அருண் விஷால் கூட ஜால்ரா போட்டுக்கிட்டோம் தான் தள்ளினாங்களே தவிர பெருசாக டிசர்விங் கண்டஸ்டன்ட்லாம் இல்லை. இப்போ கொஞ்சம் கேள்வி கேட்கறது ரயான் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கேட்குறாரு. ராணவ் என்னமோ ஒன்று குட்டியை குழப்பிட்டு இருந்தார். அப்படிங்கிற பட்சத்தில் பெருசாக அந்த வீட்டில் மேல் கண்டஸ்டன்ட் யாரும் ஸ்ட்ராங்கே கிடையாது. முத்து இருக்காரா அப்படின்னு பார்த்தா முத்து ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்டுங்கிறத விட மண்டையை கழுவி கேம் ஆடுறன்ற போது அந்த கேம் கண்டிப்பாக ஒரு டர்ட்டி கேமாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்னும் போது, ஆனால் முத்துக்கு முட்டு கொடுக்குற ஃபேன்ஸ் இருக்காங்களா, பிஆர் இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு வகையில் முத்து டைட்டில் வின்னர் அப்படின்னும் போது முத்துக்கு இப்போ ஜால்ரா போட்டு அந்த இடத்துக்கு வரணும் தீபக் ட்ரை பண்ணுறாரா அப்படின்னு கேட்டால் இல்லை, முத்துக்கு போட்டிக்கு டஃப் கொடுத்து தீபக்கே டைட்டில் வின்னர் ஆகலான்னு ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா இவ்வளோ நாள் தீபக்கு முட்டு கொடுத்து அந்த இடத்துல கொண்டு வந்த தீபக்கை டைட்டில் வின்னரும் ஆக்கிடுவாங்கன்னு தீபக் கண்மூடித்தனமாக நம்பிட்டு இருக்காரு. மேபி தீபக்கை உள்ள சமைக்கிறதுக்காக பிபி டீம் வச்சிருந்துருக்கலாம். போன சீசனில் தினேஷ் அப்படி தான் வச்சிருந்தாங்க. விஷ்ணுலாம் தினேஷ் எல்லாம் உசுப்பேத்திட்டு வந்து நீங்களாம் டைட்டில் வின்னர் ஆயிடுவீங்க அண்ணா, ஏன்னா ஒயில் கார்டு என்ட்ரியில் அர்ச்சனா கூட வந்தது தினேஷ் தான் அப்படின்னும் போது விசித்ரா மேம் நடுவில் போயிடுறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் தினேஷ் தான் தினேஷ் தான் உசு பேத்துனாலும் தினேஷ் எல்லாம் கடைசி வரைக்கும் சமைக்கிறதுக்காகவே வச்சிருந்து வெளில அனுப்பல பிபி டீமை நம்மளால் பார்க்க முடிஞ்சதுன்னா மேபி தீபக்கையும் அப்படி தான் பண்ணுவாங்களோ என்னமோ. இவர் ஒரு நல்ல ஒரு பெரிய கோட்டை கட்டி வச்சிருக்காரு, தீபக் நம்ம டைட்டில் வின்னர் ஆயிடுவோம் அப்படின்ட்டு. ஆனால் முத்துவை தான் ஆக்க போகிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல தீபக்குக்கு வந்து பவித்ராவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி என்ன கூட சொல்லுமா அப்படின்னு அண்ணன் தங்கச்சி பாசம் சொன்னாலும் உடனே பெரிய நோஸ்கட் ஒன்று விஜய் சார் கொடுக்குறாரு. தீபக் தீபக் சார் உங்களுக்கு விளம்பரம்லாம் தேவையில்லை தீபக் சார் அப்படின்னு சொன்ன இடமே வந்து இல்லை சார் இல்லை சார் அப்படி கையெடுத்து கும்பிட்டதெல்லாம் வந்து தீபக்கையும் விஜேஷ்க்கு பிடிக்கல, முத்துவையும் பிடிக்கல, அதே சமயத்தில் விஷாலையும் பிடிக்கல. அவங்க ஆட்டிடியூடாக பேசுகிற ஒரு சிலரை பிடிக்கவே இல்லை விஜேஷ்க்கு அப்படிங்கிறது எனக்கு எனக்கு ஓரளவுக்கு என்னோட ஒப்பீனியன் அதுவாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கு நான் அதை பிடிக்கலங்கிறத அப்பட்டமாக ஹோஸ்ட்டாக இருந்துட்டு காட்ட முடியாது இல்லைங்களா. அதனால் சான்ஸ் கிடைக்கிற இடத்துல கொஞ்சம் நல்லாவே வச்சு செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தேன். நேற்று வந்து என்னதான் சேனல் வந்து முத்துக்கு வந்து ஒரு தட்டு தட்டி திட்டுற மாதிரி திட்டினாலும் அவருக்கான ஓட்டிங் ப்ராசஸ்க்கு அது ஹெல்ப் பண்ணணும்னு சேனலுக்கு தெரியும். ஆனால் கிடைச்ச சான்ஸில் VJS கொஞ்சம் சந்து கேப்பில் முத்துவை கொஞ்சம் அடித்தது நல்லாவே தெரிஞ்சது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இடத்துல சேனல் பண்ணதும் அவங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி, ஸ்ட்ரா VJS திட்டினதும் அவருக்கான என்ன சொல்கிறது அவருக்கான கேம் பிளே அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஸோ வந்து இதுதான் நடந்தது அப்படின்னாலுமே அப்புறம் மஞ்சரியோட எவிக்ஷனில் மஞ்சரிக்கு வந்து ஏன் ஓட்டு போடாமல் விட்டீங்க, நான் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் மஞ்சரிக்கு ஓட்டு போடுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் ஓட்டு போடாமல் விட்டுட்டீங்களே அப்படின்னு வந்து மஞ்சரி, ஏன்னா மஞ்சரி அவருக்கு பிடிக்கும், ஆனந்தி அவருக்கு பிடிக்கும், சாச்சனாவையும் பிடிக்கும், ஜெஃப்ரியை பிடிக்கும், ஒரு சில ஃபேவரட் கண்டஸ்டன்ஸ் அவருக்கும் இருக்காங்கன்னு போது ஜெஃப்ரி போகும்போது அவர் ஃபீல் பண்ணதை நம்ம பார்த்துருக்க முடியும். ஸோ அப்படிலாம் இருக்கிற இடத்துல டிசர்விங் வந்து தீபக்லாம் இல்லைங்கிறது அவருக்கும் தெரியும். சேனலோட சப்போர்ட்டில் தான் தீபக்லாம் இருக்காரு அப்படின்னு. ஏன்னா இது அவருமே ரெண்டு மணி நேரத்தில் சொல்லியிருப்பார். ஓட்டிங் வந்து நல்லா ஆடுற பிளேஸ்க்கு ஓட்டிங் இல்லை, ஆனால் வந்து ஓட்டிங்க இருக்கிறவங்க ஒன்றுமே உள்ளே ஆட மாட்டாங்கன்னும் போது ராணவ அவருக்கு சுத்தமாக பிடிக்கல, ஒன்றுமே ஆடலைன்னு. அதே சமயத்தில் மஞ்சரி அவருக்கு பிடிக்கணும் போது நல்லா ஆடுற ஒரு பிளேயருக்கு ஓட்டு ஏன் போடலன்னு ஜனங்கக்கிட்டேயே அவர் வந்து எவிக் பண்ணதுக்கப்புறம் அந்த கேள்வி கேட்டுட்டு போகிறதே நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அவரோட ஆதங்கத்தை அவர் சொன்னார். நீங்கள் ஓட்டு போட்டிருந்தா அவங்க இருந்திருப்பாங்களே, ஏன் ஓட்டு போடலை அப்படின்னு கேட்டதெல்லாம் இது ஜனங்களோட முட்டாள்தனன்றதை நம்ம எத்தனையோ சீசனில் பார்த்துருக்கோம். ஓட்டு போடுற முட்டாள் ஜனங்க புரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போடலைன்னா டிசர்விங் கண்டஸ்டன்ஸ் வந்து ஃபின டைட்டில் வின்னருக்கு இல்லை, அந்த ஃபினாலேக்கு கூட வர முடியாதுங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக மஞ்சரியும் இருந்திருக்காங்க. அப்படின்னும் போது இந்த இடத்துல முட்டாள் ஜனங்கன்னு சொல்கிறத விட ஜனங்களை முட்டாளாக்குற அந்த B B show twenty four by செவனில் ஒன்றுத்தையும் ஒன் ஹவரில் ஒன்றும் காட்டும்போது அது ஜனங்களுக்கு புரிய வாய்ப்பு இல்லைனாலுமே இதில் கொஞ்சம் முத்து மாதிரி ஆளுங்க வந்து மற்றவங்க ஒரு மாதிரி ஜனங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது நம்மள அறியாமல் நம்மளுமே ஒரு சில இடத்துல முட்டாள் ஆகிடுறோம்னா ஏன் மஞ்சரியும் அப்படி தான் முட்டாள் ஆயிருக்காங்க அப்படிங்கிற இடத்துல ஏன் ஜாக்லினுமே இப்போ முட்டாள் ஆட்டம் அவ்வளோ ரெட் கார்பெட் வந்து ஃபைனலிஸ்ட் வரைக்கும் அந்த ஜாக்லின் டைட்டில் வின்னருக்கு வந்து டிசர்விங்னா டிசர்விங் தான். ஆனால் இவங்களே அதை வந்து முட்டாள்தனமாக விட்டு கொடுத்துருவாங்க போல், ஒன்று தீபக் அண்ணாக்கு வரட்டும் இல்லைனா முத்துக்கு வரட்டும் அப்படிங்கிற இடத்துல விட்டு கொடுத்துருவாங்களோ அப்படின்னு தோன்ற பட்சத்தில் தனக்கான ஸ்டாண்டை யார் எடுக்கலைனாலுமே அவங்க முட்டாள் தான் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த சொசைட்டி அவங்கள பார்க்கும். அப்படின்னா அந்த ஸ்டாண்டை ஸ்ட்ராங்காக எடுக்கிற முத்து புத்திசாலியாக தான் இந்த சொசைட்டி பார்க்கும். தனக்கான ஸ்டாண்ட் கிடைக்க என்ன வேணால் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்க தீபக் மாதிரி ஆளுங்களே புத்திசாலியாக தான் இந்த சொசைட்டி பார்க்கும். ஆனால் எமோஷ்னலுங்கிற பேர்லையோ லவ் கண்டங்கிற பேர்லையோ இல்லை ஃபேர் அப்படிங்கிற இடத்துலையோ யோசிச்சு விளையாடுறவங்கள இந்த ஊர் எப்பயுமே முட்டாளாக தான் பார்க்குது. அப்படின்னா இதில் ஆடியன்ஸை குறை சொல்லி தப்பு இல்லைங்கிறத விட ஆடியன்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற பிமி டீம் இதை வருஷம் வருஷம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, நம்மளும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு தான் இருக்கோம். அப்படின்னும் போது இது ஒரு ப்ராக்டிக்கலான ஷோ அப்படிங்கிறத மீறி இதுக்குள்ளே நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறதும் யதார்த்தமான உண்மை தான். ஏன்னா அப்பட்டமாக இது ஒரு கமர்ஷியல் ஷோ, ஸோ இது அப்படி தான் இருக்கும் அப்படின்னும் போது ஆனால் இதில் நம்ம கற்றுக்க வேண்டிய லெசன்ஸுன்னு பார்க்குற பட்சத்தில் நம்மளை சுற்றி எந்த மாதிரி டைப்பான ஆளுங்களும் இருப்பாங்க. அது நம்ம எதிர்பார்க்குறவங்களும் அப்படி இருக்கலாம், எதிர்பார்க்காதவங்களும் அப்படி இருக்கலாம்னா அவங்கள ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு சேலஞ்சாக இல்லை அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு மெச்சூரிட்டியாக நம்ம இந்த ஷோலேருந்து என்ன கற்றுக்கணும் அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன்னும் போது அந்த ஆங்கிள் இந்த ஷோவை பார்த்தா நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்குன்ற வகையில் எனக்கு இந்த ஷோவில் ஒரு சிலர் ஃபேவரட் ஒரு சிலர் ஃபேவரட் இல்லைன்னாலுமே அவங்களுக்குள்ளே இருக்க அந்த எத்திக்ஸோ மாரல் வேல்யூஸோ ஃபேர் அன்ஃபேர் அப்படிங்கிறது தான் என்ன இந்த ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. ஸோ இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் அப்படின்னும் போது ஓட்டு போடுறவங்க தயவு செய்து ஆடியன்ஸ் இந்த சீசன் ஓகே, இதுக்கப்புறம் என்ன நீங்கள் பண்ணாலும் டைட்டில் வின்னர் முத்துதான்னும் போது இதுக்கப்புறமாவது கொ ஜனங்களுக்கு கொஞ்சம் கிளாரிட்டி கிடச்சி அனலைஸ் பண்ணி ஓட்டு போடுங்க, டிசர்விங் கண்டஸ்டன்ஸுக்கு போடுங்க. உங்களோட கோவத்தை காட்டணுன்றதுக்காக அந்த கேம் ஆடுற நல்ல கண்டஸ்டன்ஸை வெளில அனுப்பிடாதீங்க அப்படிங்கிறத என்னோட ரிக்வஸ்ட்டாக இருக்குது. அப்படியே வந்து இந்த பிஆர் வச்சுருந்தாலும் சரி, இல்லை வந்து பிளைண்டாக ஓட்டு போடுற ஜனங்களும் சரி, எப்படி பார்த்தாலுமே அவங்க ஏதாச்சும் உள்ளே பண்ணால் அவங்கள சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லை அது பண்ணுறதுலையுமே ஃபேர் அன்ஃபேர் அப்படிங்கிற இடத்துல அவங்கள சப்போர்ட் பண்ணுங்கள். அதை ரிலேட் பண்ணி அப்படின்னும் போது உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கலன்றதுக்காக கண்மூடித்தனமாக ஓட் பண்ணாதீங்க, இல்லை பிடிக்கலன்றதுக்காக ஓட் பண்ணாமே இருக்காதீங்க. அப்படின்னும் போது மஞ்சரி ஓட்டு வரலங்கிறத சேது சாரே வந்து அவரோட ஆதங்கத்தை சொல்லும்போது மஞ்சரி ஒரு ஸ்ட்ராங் பிளேயருங்கிறத பிக் பாஸும் சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து நீங்கள் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் இந்த வீட்டில் இருந்திருக்கீங்கன்னு எனக்குமே இது பெருமைன்னு சொல்லும்போது அந்த வார்த்தையை விட டைட்டில் வின்னர் அப்படிங்கிற விஷயம் பெரிய விஷயமே இல்லைன்னு எனக்கு தோணுது. இல்லை டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்னு வந்தாலுமே ஃபேர் அன்ஃபேர்லாம் ஆடி முத்துலாம் தப்பு பண்ணிட்டு பண்ணிட்டு வந்து நிற்கும் போது முத்து மேலேயுமே பிக் பாஸ்க்குமே கோவம் இருக்குதான். ஆனால் ஜனங்க ஓட்டு போட்டு நிற்க வச்சிட்டாங்களே, அதனால முத்துவை கொண்டு வருவாரே தவிர ஒரு சான்ஸ் கிடச்சி முத்துவை எதிர்த்து யாராவது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆடி ஃபேராக ஆடி இருந்தாங்கன்னா அந்த வாய்ப்பு நிறைய ஜாக்லினுக்கு இருந்திருக்கும், மஞ்சரிக்கு இருந்திருக்கும், ஏன் இப்போ சௌந்தர்யாவுக்கு கூட இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னாலுமே சௌந்தர்யா கொஞ்சம் பொட்டென்ஷியல் கம்மியாக போட்டிருக்காங்க அப்படின்னும் போது இப்போ எதுவும் மாறலை அப்படின்னாலுமே இது வந்து நிறைய மாறுறதுக்கான வாய்ப்பு இருந்தும் ஜனங்களோட ஒரு என்ன சொல்கிறது முத்துவோட இன்ஃப்ளூயன்ஸ் ஜனங்களுக்கான அந்த ஓட்டாக மாறின விதத்தில் இது மாற்ற முடியாதுன்னா இதுக்கு மேலே இந்த ஷோ பார்க்குறவங்க நெக்ஸ்ட் சீசன்லையாவது கொஞ்சம் கிளாரிட்டியோட ஓட்டு போடுங்க அப்படிங்கிறது என்னோட personal opinion. Thank you guys.